அன்பான மாணவர்களுக்கு என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐயா அப்துல் கலாம் அவர்களின் 84வது பிறந்த தின விழா இளைஞர்களின் எழுச்சி திருநாள். இன்று நாடே அவரை போற்றிக் கொண்டு அவரின் நினைவை இன்று எல்லா இடத்திலும் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு அருமையான விழாவிலே என்னை சிறப்பு விருந்தினர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க நிகழ்ச்சி நிரல்ல. நான் உங்கள்கிட்ட சிறப்பு விருந்தினராகவோ இல்லை பள்ளியினுடைய தாளாளர் அப்படின்ற முறையிலையோ உங்களோட நான் இப்ப பேச விரும்பல. இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவன் உங்களைப் போல இந்த இடத்தில் உட்கார்ந்து அன்றைய பெரியவர்களின் பேச்சை கேட்டு வளர்ந்தவன் என்ற முறையிலே உங்களுடன் பேசுவதற்கு ஆசைப்படுகின்றேன். இங்கு வந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்கள், இளைஞர்கள் கனவு காணுங்கள், இளைஞர்கள் கனவு காணுங்கள், லட்சியத்துடன் வாழுங்கள் அப்படின்ற அவர் கூறினதை அருமையா சொன்னார். சார் சொன்னாங்க, தூங்கும் போது வர்ற கனவு இல்ல, நீ விழித்திருக்கும் போது வருகின்ற கனவு. உன்னுடைய வாழ்க்கை பயணம் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற கனவுதான். லட்சியத்துடன் வாழ வேண்டும். அதாவது லட்சியம் அப்படின்னா நாம் என்னவாக ஆக வேண்டும் அப்படி என்ற உன் மனதில் விதையை விதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மிக அருமையாக கூறினார், கனவு காணுங்கள் அப்படி என்று. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இரவு தூங்கும் போது இல்லை, நீ விழித்திருக்கும் போது, மனிதா விழித்துக்கொள், இளைஞனே விழித்துக்கொள் அப்படி என்று உங்களெல்லாம் தட்டி எழுப்பியிருக்கார். ஏன் குறிப்பா இளைஞர்களை சொல்றாங்க அப்படின்னா, இளமை பருவம் மிக ஒரு அற்புதமான பருவம். உன்னுடைய வாழ்க்கையின் மிக உயரத்தை அடைவதற்காக உன்னுடைய முயற்சி தொடர வேண்டிய ஒரு உன்னதமான பருவநிலையில் இருக்கின்ற. ஒரு 50 வயது மனிதரிடம் போய் கனவு காணுங்கள், லட்சியத்துடன் வாழுங்கள் அப்படின்னு சொல்ற தப்பு இல்லை. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும், ஞானங்கள் இருக்கும், அவங்களுடைய அறிவு முதிர்ச்சி இருக்கு. உங்களை போல் இளைஞர்கள் உங்களுடைய பலமே அதுதான். இன்னைக்கு விளையாட்டுத்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா 35 வயசு வரைக்கும் விளையாடுறாங்க. அதுக்கு மேல வந்து உடல் ஒத்துழைக்கல, அந்த விளையாட்டு துறையிலிருந்து ஓய்வு பெற்றுறாங்க. அதனாலதான் இளைஞர்களே உங்களை கனவு காண சொல்கின்றார். இந்திய நாடு வளம் பெற வேண்டும், வல்லரசாக வேண்டும் என்றால் அது இளைஞர்கள் கையில் தான் அப்படி என்ற ஒரு உன்னதமான நிலை நாடு அடைய வேண்டும் என்றால் மாணவர்களாகிய நீங்கள் தான், உங்களுடைய முயற்சியில் தான் இருக்கின்றது நாடு முன்னேறுவதற்கு. மிக அருமையாக சொல்லியிருக்கார், பசுமையை பாதுகாக்க வேண்டும், மரத்தை வளர்க்க வேண்டும் என்று. மரம் இருந்தா என்ன பயன் வரும் அப்படின்றத இப்ப கண்கூட நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம பக்கத்துல இருக்கிற அந்த வேப்ப மரத்து நிழல்ல தான் நீங்க உட்காந்துருக்கீங்க. இந்த மரம் இல்லை அப்படின்னா உங்கள் மேல வந்து இப்ப வெயில் தாக்கம் இருக்கும், வெக்க இருக்கும், வேர்க்கும். இந்த மர நிழல் தான் இப்ப உங்க குளிர்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்குது, நிழல்ல உட்காந்துருக்கோம். இதே போலதான் மரத்தினுடைய பயன். நாட்டில் மழை பொழிவு வேண்டும் என்றால் பசுமை வேண்டும். பசுமை இருந்தால்தான் மழை பொழிவு கிடைக்கும். காரணம் வந்து மாசு, உலகம் முழுக்க இன்று மாசா இருக்குது. அந்த மாசை போக்குவதற்கு மரம் வந்து மிக உற்ற தோணா இருக்குது. நாடு சுபிட்சம் பெற வேண்டும் என்றால் மழை வேண்டும். மழை இருந்தால் விவசாயம் பெருகும். விவசாயி மகிழ்ச்சியா இருந்தால் நாடு நலம் பெறும். விவசாயம் தான் நாடுடைய முதுகெலும்பு. இன்று விவசாயம் என்பது கனவு விஷயமா போயிருச்சு. ஏன்னா எல்லா இடத்துலயுமே வந்து விவசாயங்கள் இல்லை, மழை இல்லை. காரணம் இன்னைக்கு வாய்க்கால் வரப்புகள் எல்லாம் தூர்ந்து போயிருச்சு, குளங்கள் இல்லை, ஆற்றுல தண்ணி இல்லை. முதல்ல ஆறு இருந்துச்சுன்னா ஆறு மேடாகி இருக்குது. மழை பெஞ்சா கூட தண்ணி நிற்கிற அளவுக்கு ஆற்றில் இன்னைக்கு வசதி இல்லை. மேடாகி போய் தண்ணி வந்து வேஸ்டா கடல்ல போய் கலக்குது. நாடு செழிக்கணும் அப்படின்னா மழை வளம் பெருக வேண்டும். மழை வளம் பெருக வேண்டும் என்றால் மரங்கள் வேண்டும். பசுமை நிறைந்த இந்த பூமி கந்தக பூமியாக மாறக்கூடாது என்பதற்காகத்தான் மரங்களை வளங்கள், விவசாயத்தை பெருக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட தான் இந்த மர வளர்ப்பு திட்டத்தை அவர் மிக ஆணித்தனமாக உங்களெல்லாம் எழுத்து கூறிக்கொண்டு சென்றார். அவருடைய கனவே வந்து விஞ்ஞானி ஆவதல்ல, விமானி ஆக வேண்டும் என்று கனவு காண்டார். ஆனால் அறிவியல் விஞ்ஞானியாக, அறிவியல் மாமேதையாக, இன்று நாடே போற்றப்படுகின்ற ஒரு மாமனிதராக, ஒரு ராமேஸ்வரம் என்ற தீவில், கடலில் தான் சிப்பியிலிருந்து முத்து கிடைக்கும். ஆனா ராமேஸ்வரம் என்ற தீவிலிருந்து கிடைத்த அற்புதமான முத்து நம் இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து ஐயா அப்துல் கலாம் அவர்கள்.
அவர்கள் கண்ட கனவுப்படி அவருடைய வழிமுறையை கடைபிடித்தோம் என்றால் இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக ஆகும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் மிக மிக அவசியம். அந்த ஒத்துழைப்பு எப்படி செய்யணும் அப்படின்னா, நீ கல்வி கற்கும் முறையிலையும் ஆசிரியர்களிடம் நீங்கள் காட்டும் மரியாதையிலும் உங்களுடைய ஒழுக்கத்திலும் தான் இருக்குது. அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய கல்வி மென்மேலும் உயரும். கல்வி உயர்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை உயரும். உங்கள் வாழ்க்கை உயர்ந்தால் நாடு உயரும். நாடு உயர்ந்தால் நாடு வல்லரசாகும். மற்ற நாடுகளுக்கெல்லாம் முன்னுதாரணமாக நாம் விளங்க வேண்டும் என்பதுதான் அவர் கண்ட கனவு. அந்த கனவை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா? சத்தம் இல்லையே. இன்று சீனாவில் பிரம்மபுத்திரா அணையிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதற்காக அணை கட்டி பிரம்மபுத்திரா ஆறை குறுக்கில தடுத்திருக்காங்க. நாடு கவலை அடைந்திருக்குது, இந்திய நாடு அப்படின்ற ஒரு செய்தியை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நம் நாட்டில் என்ன வளம் இல்லை? தமிழகத்தில் ஆறு இல்லையா? குளங்கள் இல்லையா? கண்மாய்கள் இல்லையா? நம்மளுக்குள்ள ஒற்றுமையா இருந்தா தமிழகத்தில் உள்ள ஆறுகளை எல்லாம் ஒன்றாக இணைத்தோம் என்றால் தமிழகம் முதலில் வளம் பெறும். அதற்கு உதாரணமாக நமது பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் 2 ஆறுகளை இணைத்து மிக ஒரு அற்புதமான திட்டத்தை இன்று அந்த மாநிலத்துடைய முதல்வர் இந்த நிகழ்ச்சியை முன்னாக திறந்து வைத்திருக்கிறார்கள். அதே போல முதல் வளம் பெறும். ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய மாநிலம் வளம் பெற வேண்டும் என்று இந்த சின்ன முயற்சியை எடுத்தோம் என்றால் இந்தியா முழுக்க நதி இணைப்பு அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, உன்னதத்தை நடத்தி காட்ட முடியும். அது யாரால முடியும் அப்படின்னா அரசியல்வாதிகளையோ அரசாங்கத்தையோ நம்பி பிரயோஜனம் இல்லை. இளைஞர்களே, நீங்கள் தான் அரசியலுக்கு வாங்க, ஆன்மீகவாதியா இருங்க, நல்ல அரசாங்கத்தை உருவாக்குங்க, நல்ல மனிதர்களா வாழுங்க. இதுக்காகத்தான் அவங்களெல்லாம் கனவு காண சொன்னார். இந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் சிறந்த மாணவர்களாக உன் குடும்பத்தாருக்கும் சரி, நம் பள்ளிக்கும் சரி மிகப்பெரிய ஒரு அற்புதமான நல்ல பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும். ஐயா அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று விதைக்கப்படும் விதை மிக சிறந்த விதையாக, மிக சிறந்த மனிதராக உங்களை மாற்ற வேண்டும் என்று இன்றைய முதல் ஐயா அப்துல் கலாம் அவருடைய பிறந்த தினத்திலிருந்து உறுதி எடுத்துக்கொண்டு மிக சிறந்த மாணவனாக வர வேண்டும் என்று என்னுடைய எண்ணத்தை சொல்கின்றேன். ஐயா அவருடைய கனவு 10 கட்டளைகள் சொல்லியிருக்காங்க. அந்த கட்டளையை உறுதிமொழியா தம்பி படிக்க போறாரு. நீங்க எல்லாம் அந்த உறுதிமொழியை திருப்பி கூற போறீங்க. அந்த உறுதிமொழி பொடி வாழ்க்கையை கடைபிடித்தோம் என்றால் வாழ்க்கையின் மிக சிறந்த உயரிய இடத்தை நீங்கள் பிடிக்க முடியும். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் மிக ஏழ்மையான குடும்பத்தில் ராமேஸ்வரம் என்ற கடைக்கோடியில் உள்ள தீவில் பிறந்தவர். தன்னுடைய படிப்பு காலங்களை கஷ்டமான காலகட்டத்தில் படித்து வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற உயரிய கொள்கையுடன் அறிவியல் விஞ்ஞானியாக நாடு போற்றும் மிக அற்புத மனிதராக உருவாக்கினார். கிட்டத்தட்ட அவரை 45-50 நமது இந்திய அரசாங்கத்துடைய அறிவியல் விஞ்ஞானியா நமது தேசத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனா அவரை எப்ப இருந்து உங்களுக்கு தெரியும்? ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாகத்தான் இந்த உலக மக்களுக்கு, அதற்கு முன்னால் உலகத்தில் உள்ள விஞ்ஞானிகளுக்கு தெரியும், உலகத்தில் உள்ள தலைவர்களுக்கு தெரியும், இந்திய நாட்டில இப்படி ஒரு விஞ்ஞானி இருக்கின்றார் அப்படி என்று, அறிவியல் விஞ்ஞானி, அறிவியல் மேதை அப்படி என்பது உங்களுக்கு 81ல நீலம் சஞ்சீவி ரெட்டி அவர்களிடமிருந்து பாரத ரத்னா விருதை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு அடுத்து இந்திரா காந்தி அவர்களுடைய அரசியல் ஆலோசகராக இருந்திருக்கார். அதற்போல பிரதமர் ராஜீவ் காந்தி, முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களிடம் அறிவியல் ஆலோசகராக இருந்திருக்கார். அதற்கடுத்துதான் அவருடைய திருப்பு முனையை நம்ம நாட்டு மக்களை திரும்பி பார்க்க வைத்த பிரதமர் மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவர்களிடம் அறிவியல் ஆலோசகராக இருக்கும் போதுதான் உக்ரைனில் அணுகுண்டு வெடித்து உலக நாடுகளை வியக்க செய்தார். அப்போதிருந்துதான் யார் அவர் அப்படி என்ற மக்களும் கவனிக்க ஆரம்பித்தார்கள். APJ Abdul Kalam. நம்மளுடைய மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, 83 ஆண்டுகள் நம் நாட்டில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு 15 வருடமாகத்தான் நமக்கு அவரை வெளியே தெரியும். இதுக்கு முன்னால் நமக்கு யாரை தெரியும்? அரசியல்வாதிகளை தெரியும், அரசியல் தலைவர்களை தெரியும், குறிப்பா உங்களுக்கு சினிமாக்காரங்களை தெரியும், சினிமா நடிகர்களை தெரியும். இப்படி ஒரு மா மனிதர் இருக்கிறார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரிவுபடுத்திய வாஜ்பாய் அவர்களுக்கு தான் நம்ம நன்றி கூற வேண்டும். அவர் காலத்தில் தான் இந்த அற்புதமான மனிதர், உலகம் போற்றும் இந்த விஞ்ஞான அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்களை நாடு திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. அவருடைய மனிதனுடைய இறப்பில் தான் தெரியும் அவருடைய சாதனை என்ன என்று. அவருடைய இறப்பில் ராமேஸ்வரமே அந்த தீவே மக்களால் மக்கள் சூழ ஒரு தனி மனிதருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவது என்றால் நமது நாட்டிலே முதல் முறையாக ஐயா APJ Abdul Kalam அவர்களுக்கு தான். இல்லாட்டி அரசியல்வாதிகளுக்கு இருக்கும், சினிமாக்காரங்களுக்கு இருக்கும். இப்படி ஒரு தனி மனிதருக்கு, நமது முன்னாள் ஜனாதிபதிக்கு எந்த அரசியல் சாயமும் பூசப்படாத நேர்மையாக வாழ்ந்த அந்த மா மனிதருக்கு இந்த சிறப்பு கிடைத்தது என்றால் அவருடைய செயலும் சிந்தனையும் கடைபிடிப்பீங்களா? சொல்லுங்க. மதுவை தடுப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மதுவை ஒழிக்கணும். என்ன சொல்லிருக்காங்க? 5 பேர் ஆகுது, ஒருத்தர் 5 பேரை. இங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு 200 பேர் இருக்கீங்களா? ஒரு 5-5 பேரா நீங்க மது குடிக்கிறவங்க நிப்பாட்டினீங்கன்னா எத்தனை பேரை நிப்பாட்டலாம்? கரெக்டா சொல்லுங்க. அந்த 1000 பேர் ஒரு 5-5 பேரை நிப்பாட்டினா அதுதான் அவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுச்சா? மிக எளிமையாக 5 பேரை அப்படின்னா 5 மரக்கன்று நடுங்க அப்படின்னாரு. ஒருத்தர் 5 மரக்கன்று நட்டா 1000 பேர் மரக்கன்று நட்டா எத்தனை ஆச்சு? அதுக்கு தான் சொல்றது, நாடு வந்தாப்ப செழுமையாகும், குளுமையாகும், எங்கும் பசுமை நிறையும். இதுக்காகத்தான் சின்ன சின்ன கனவு, புரியுதுங்களா? கனவுன்றது விழித்துக் கொண்டிருக்கும் போது உண்டாக வேண்டிய கனவு. அவருடைய அற்புதமான வார்த்தை இந்த வார்த்தை. இதை தவறா பயன்படுத்தாதீங்க. கனவு காண சொல்லியிருக்காரு, ராத்திரி நான் நல்லா தூங்கிட்டு கனவு காண போறேன் அப்படின்னு தலைமை கொண்ட கூறினார். அந்த கனவு என்ன அப்படின்ட்டு. அந்த கனவு வேணாம் நம்மளுக்கு. புரட்சிகரமா உன் குடும்பத்தாருக்கும் சரி, உனக்கும் சரி, நாளை வரப்போற உன் சந்ததியிற்கும் சரி, மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக உற்ற தோழனாக இருக்க வேண்டும், நாட்டுக்கும் வீட்டுக்கும்.
மிக சிறப்பான சிந்தனை நாம் கொடுத்து வைக்கவில்லை. அவர் இன்னும் ஒரு 10 ஆண்டு காலம் நம்மளோடு வாழ்ந்திருந்தார்கள் என்றால் மிக அரிய மனிதர்களாக உங்களை எல்லாம் உருவாக்கி இருப்பார். இன்று ஒன்றும் கெட்டு போயிடல, அவர் நம்மளோடு விதைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த விதையை, அவருடைய கனவை நனவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை திருப்பி உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.